இரத்த முத்தம். இது ஒரு அமானுஷ்ய கதை. நடுநிசி இரவு. அரசினர் மியூசியம் என உதிர்ந்து போன கருப்பு பெயிண்டால் எழுதப்பட்டு கோணலாக தொங்கிக் கொண்டிருந்த போர்டை பார்த்தான் தேஜா. டார்ச் லைட் வெளிச்சத்தில் கஷ்டப்பட்டு படித்து அந்த இடத்தை கன்ஃபார்ம் செய்து கொண்டான். தைரியத்தோடு கம்பவுண்டு சுவர் ஏறி குதித்த தேஜாவை அந்த பழைய கட்டிடத்தின் வெளிக்கதவில் தொங்கிய பெரிய பித்தளை பூட்டு ஒன்று அவனை வரவேற்றது. அவன் கைவித்தைக்கு கட்டுப்பட்டு பிளக் என சல்யூட் அடித்துவிட்டு கதவை திறந்து வழிவிட்டது. உள்ளே ஒரே கும்மிருட்டு. டார்ச் லைட் அடித்து எச்சரிக்கையாக முன்னேறினான். அந்த ஆராய்ச்சி கிளம் ஸ்டோர் ரூமில் தான் இருக்குது அது அப்படின்னு சொன்னிச்சே. அது இருக்கும்னு தங்கிட்ட சொன்னதை திரும்பவும் ஒரு முறை தனக்குத்தானே நினைவுபடுத்தி கொண்டான். சில பல நொடிகளில் ஸ்டோர் ரூம் கதவை திறந்து உள்ளே புகுந்து விட்டான். உள்ளே நிறைய கலைப்பொருட்கள் கொட்டி கிடந்தன. அரை மணி தேடலில் அவன் தேடியது அவனுக்கு கிடைத்தது. அது ஒரு 3 அடி உயர ஃபோட்டோ பிரேம் மாதிரி தான் இருந்ததை உணர்ந்தான். முதலில் ஒரு நியூஸ் பேப்பரில் நன்கு சுற்றப்பட்டு இருந்தது. கிழித்து பார்த்தால் ஒரு பட்டு துணியால் மூடப்பட்டிருந்தது. எக்காரணம் கொண்டும் அதை மட்டும் திறந்து பார்த்து விடாதே, அந்த ஆராய்ச்சிக்களம் சொன்னதை நினைவு கொண்டு வந்தான். சட்டென அந்த வார்த்தைகளை அலட்சியப்படுத்திவிட்டு துணிவுடன் அந்த பட்டு துணியை விலக்கி உள்ளே என்ன இருக்கிறது என்பதை ஆர்வத்தோடு பார்க்க ஆரம்பித்தான். அது ஒரு பழைய காலத்து ரவிவர்மாவின் பெயிண்டிங் போல இருந்தது. சுமார் 200-300 வருடங்கள் பழமையானதாக இருக்கும் என மனதில் கணக்கு போட்டான். லட்சக்கணக்கில் விலை போகும். ஆனால் அவன் கவனமெல்லாம் அதில் வரையப்பட்டிருந்த விரிந்த கூந்தலோடு இருந்த ஓவிய பெண்ணின் மேல் சென்றது. அவள் பேரழகில் சொக்கிப்போனான் தேஜா. சூப்பர் பிகரு, கீழுதட்டை மடிச்சு என்ன கிறக்கமாக போஸ் கொடுத்துருக்கா. இவ மட்டும் இப்போ இருந்தா நான் விட்டுருப்பனா? நான் கொடுத்து வச்சது அவ்வளவுதான். ரொம்ப நேரமாக பார்த்து கொண்டிருந்தவன் உணர்ச்சி வசப்பட்டு ஃபோட்டோ என்று கூட பார்க்காமல் ஓவிய பெண்ணின் இதழ் மீது அழுத்தமாக முத்தம் ஒன்றை பதித்து விட்டான். சுயநிலை வந்தவனாக ஓவியத்தை பழையபடி மூடி எடுத்துக்கொண்டு ஸ்டோர் ரூம் விட்டு வெளியே வந்தபோது ஹாலில் 2 ஜன்னல்களுக்கு நடுவே ஏதோ ஒரு மங்கலான உருவம் தெரிய ஆரம்பித்தது. அதே நேரத்தில் வெளியே தெருநாய்கள் குரைக்கும் ஓசை தெளிவாக கேட்டது. கூடவே வேகமாக அடித்த காற்று அவன் மேல் பட்டு ஜில்லிடச் செய்தது. நிறைய பயத்தை அவனுக்குள் உருவாக்கியது. உடல் நடுங்க வியர்வை வழிந்தோட தைரியத்தை எப்படியோ வரவழைத்து கொண்டு டார்ச் லைட் எடுத்து அந்த உருவத்தின் மேல் அடித்து பார்த்தால் அது விரிந்த கூந்தலோடு போட்டோவில் இருந்த ஓவிய பேரழகு பெண் அதே கிறக்கமாக அதே சிரிப்புடன் அவனை பார்த்தபடி.
அவனுக்கு முதுகுத்தண்டு சில்லிட பயத்தில் எங்காவது ஓடி ஒளிந்து கொள்ள பார்த்தான். ஆனால் அவள் உதட்டோரமாக இரத்த சிவப்பாக ஏதோ வலிந்து கொண்டிருந்ததை பார்த்ததும் அவனால் எங்கும் ஓடத் தோணவில்லை. காரணம், அவன் உதடு ஓரத்திலும் அதே போல கோடு போட்டபடி ரத்தம் வழிந்து கொண்டிருந்தது. அவனை நெருங்கி வந்து கொண்டிருந்தாள். அவனால் கொஞ்சம் கூட நகர முடியவில்லை. அவன் உடல் கயிற்றால் கட்டிப்போட்ட மாதிரி இருந்தது. அவன் முகத்தை நோக்கி தன் முகத்தை நகர்த்தினாள். அவன் கொடுத்த முத்தத்திற்கு பதிலாக அவள் இரத்த முத்தம் கொடுக்கப் போகிறாளா? வேணா வேணா, என்னை விட்டுடு, என்னை விட்டுடு என்ற கதறல்கள் காற்றில் அப்படியே கரைந்து போயின.